இரு, உன்னை போட்டோ எடுத்து வச்சுக்கிறேன். நான் போட்டோ எடுத்து வச்சு நான் வந்து போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணுறேன். உங்கள் ரெண்டு பேர்த்தையும் ஓடிக்கிட்டு போயிட்டீங்கன்னா நான் இந்த ஐடியா காமிக்கிறேன். போட்டோ எடுத்து வச்சுட்டேன். சரியா? ஓடிக்கிட்டு போய் என்ன பிரச்சனை இழுத்து விட்டீங்கன்னா உங்களை காமிப்பேன். பிரியா நம்பர் குடுடி. குடுடியா? பிடிச்சி விடாத ஆயாவா? பிடிச்சி விடவா? பிடிச்சி விடவா? பிரிச்சு விடவா? பிரிச்சு விடவா? பிடிச்சு விடவா? பிரிச்சு விடவா? என்ன அது மீனிங் புரியலையே, நான் புரியலை. அடியே பிரியா செல்லம், I love you. இந்த நந்தினி, இந்த இந்த கீக்கிமா, இந்த இது இப்போ பர்வீன், இவங்கெல்லாம் எங்கே போனாங்க? அப்போ தானே நல்லா நல்லா கேட்கலாம். சொப்பனா ஆ காணும், ஒரு பிள்ளைகளுமே காணும். இந்த பிள்ளைகளாம் இருந்தால் ஒரு நாயம் சொல்லும். காணும். என்ன செய்ய, எல்லாரையும் வெளியேற்றினா இதாகாதுன்றாங்க. டிங் டாங் பாட்டி எப்படி இருக்கிறீங்க? வாப்பா செந்தூர லோகா, செந்தூர வேலை வாங்கப்பா. மாமா லவ் you. Priya, இது உனக்கு ம நல்லா இல்லை, உன் குடும்பத்துக்கு நல்லா இல்லை, தேவையில்லாமல் இப்படி இங்கே எழுதாத, எவனையும் நம்பாதப்பா. நான் சொல்லிட்டேன். அது அதுக்கு மேலே எனக்கு தெரியாதுப்பா. ஆமாம் ஆயா, லா லாஸ்ட்டாக எப்போ விரல் போடுவீங்க? அப்படியா? இந்த வரேன். இப்படி கொச்சையாக எழுதுறவனை தான் போடணும், மொதல் போடணும். ஆ பட்டு நானும் I love you. பட்டு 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 யாரு? ஐயோ, பட்டு பட்டுன்னு சொல்கிறது யாரு? யாரோ அது பட்டு பட்டு. இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வருது, விஷயம் வருது. வரட்டும். யாருன்னு இப்போ தான் கண்டுபிடிச்சிக்கிட்டே இருக்கேன் நான். பட்டு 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 வா வா. இந்த முடிய போகுது, நீ ரெண்டு நிமிஷம் தான் இருக்குது, முடிக்க போகிறேன். சரியா? ஆ நாளைக்கு வந்து எல்லாத்தையும் சொல்கிறேன் நான். இந்த மாதிரி இப்படி வந்து லைவாகவே கேவலப்படுத்தி கொடுத்தேன் பாரு. பட்டு பட்டுவா? கேரளாக்கார பிள்ளையோ?
கேரளாக்கார பிள்ளையா இருக்குமோ? கண்ணம்மாவா? கண்ணம்மா கண்ணுக்குள்ள உன்னை வச்சு கண்ணம்மாவா? கொடுத்தேன் பாருடி பாருடி பட்டு. வாட்ஸ்அப் வா. இப்படி தூரத்துக்கு போயிட்டீங்களா? ஓ முடிஞ்சுச்சு போங்க. உங்கள் வாழ்க்கையே முடிஞ்சுச்சு போ. எனக்கு முடிய போகுது லைவ். நீ ஒரு வாழ்க்கையே முடிஞ்சுச்சு. இப்போத்தான் வெட்டி குத்திக்கிட்டு இருக்காங்க. ஆ தேவையில்லாமல் நீங்கள் என்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. மாமா கேட்டால் கொடுக்க மாறியா? சரி இரு, திரும்பி போடவா? சரிப்பா நான் போயிட்டு வரேன். சரியில்லாமல் ஓடுது லைவு, சரியில்லை. நான் நான் நைட்டுக்கு வந்து வச்சுக்கிறேன். நைட்டுக்கு வந்து வச்சுக்கிறேன். சரி, எனக்கு லைக் போட்டவங்க இந்த இந்த மாதிரி லவ் பண்ணுறவங்களாம் என் லைவில் வந்து பேசாதீங்க, சரியா? அந்த பட்டுன்றது யாருன்னு தெரிஞ்சு போச்சு. ஓ பட்டு உனக்கு மரியாதை கிடையாது, குடும்பத்தை பாரு பட்டு. நான் சொல்லிட்டேன். எது எந்த செல்லுன்னு தெரியல. இது எந்த செல்லா? பட்டு பிரியா திருப்பூர் மாவட்டமா? சரிப்பா போயிட்டு வாங்கப்பா. எனக்கு ரொம்ப மண்டை குழம்புது. சரியா பட்டு? பட்டு போயிட்டு வா பட்டு. உன்னை நான் வச்சுக்கிறேன். ஆ இரு, உன் ஃபோன் நம்பர் என்கிட்ட இருக்கு, நான் பேசிக்கிறேன். சரியா?